உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
சைரன் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். ஹீரோவை பிடிக்காத வில்லன் கூட்டம் ஹீரோவோட மனைவியை கொலை பண்ணிட்டு அந்த பழியை ஹீரோ மேலே போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிடுறாங்க. ஹீரோ ஜெயிலேருந்து வந்து வில்லன்களை பழி வாங்குற வழக்கமான தமிழ் சினிமா கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலேருந்து சொல்லப்பட்ட கதை தான் இது. இதை திரைக்கதையில் கொஞ்சம் புதுமையாக சொல்லலாம் அப்படிங்கிற முயற்சியில் படம் ஆரம்பிக்கும் போதே ஹீரோ மிடில் ஏஜாக காட்டுறாங்க. அப்படி காட்டும் போதே கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக் வரும் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஹீரோ வந்து விடுதலையாகி வரல, பதினாலு நாள் மட்டும் பரோலில் வர்றாரு, உடல்நிலை சரியில்லாத தன் தந்தையை பார்க்கறதுக்காக. அதே சமயம் அவர் ஜெயிலுக்கு போகும்போது கை குழந்தைய இருந்த அந்த பொண்ணு இப்போ பதினாலு வயசில் இருக்கா, அவளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த பொண்ணு எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கொண்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு, அவளை பார்க்க மாட்டேன் அப்படின்னு கோபமாக இருக்காங்க. அந்த பொண்ணு கோபமாக இருக்கும்போது கிளைமாக்ஸில் என்ன மன்னிச்சிருக்கப்பா அப்படின்னு வந்து அழுக போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. இவர் பரவாயில்ல வெளில இருக்க காலகட்டத்தில் அந்த ஊரில் இருக்கிற சில பெரிய மனிதர்கள் கொல்லப்படுறாங்க. அந்த கொலையை ஹீரோ தான் செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருது. இப்படி திரைக்கதையை புதுமையாக செய்ய நினைச்சாலும் அதில் பெரிய அளவுக்கு சஸ்பென்ஸ் வைக்க முடியாமல் தடுமாறி இருக்காங்க அப்படி அப்படிங்கிறது தான் ஏமாற்றமான விஷயம். அதே சமயம் சில இடங்கள் ரசிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். அதாவது ஜெயம் ரவியோட பொண்ணு ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருக்கா, அவளை பார்க்கணும் அப்படின்னு போகிறாரு. அந்த பொண்ணு எங்கேன்னு தேடும்போது jayam ravi மனைவி பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரி அட்மிட் ஆகிருக்கும்போது குழந்தை பிறந்துச்சா அப்படின்னு பார்க்கறதுக்காக இளம் வயது jayam ravi ஆஸ்பத்திரிக்கு வந்து தேடுறாரு. இந்த காட்சி அந்த காட்சி மாற்றி மாற்றி காட்டுறாங்க. இது மாதிரி நிறைய காட்சிகளில் வந்து அந்த இளம் வயது கேரக்டரை கரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரசிக்க வைக்கிது. ஆனால் அதே மாதிரி ரசிப்புத்தன்மை படம் முழுக்க இருந்திருந்தால் நல்ல படமாக வந்திருக்கும். ஆனால் அப்படி வராமல் தடுமாறி இருக்கிறது தான் இன்னொரு ஏமாற்றமான விஷயம். இதில் jayam ravi hero நடிச்சிருக்கார். அவருக்கு யங் அண்ட் மிடில் ஏஜ் அப்படின்னு ரெண்டு கட்டம். சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வரும்போது ஒரு பொறுப்பான தந்தையாகவும், இளமையாக இருக்கும்போது ஒரு பொறுப்பான ஆம்புலன்ஸ் டிரைவராகவும் அருமையாக நடிச்சிருக்கார். அவருக்கு மனைவியாக anubama parameswaran, இவர் வாய் பேச முடியாத கதாபாத்திரம், அவருக்கு பெருசாக வேலை இல்லை. keerthi Suresh இவர் கண்டிப்பான போலீஸ் அதிகாரி கேரக்டர் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண்டிப்பான போலீஸ் அதிகாரினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவரை மனசில் நினச்சிக்கிட்டு எல்லார்ட்டையும் எரிஞ்சு விழுகிறதும் ஓவராக அலட்டுறதும் காரணம் இல்லாமல் எரிச்சலை உண்டாக்குது. அதே சமயம் சஸ்பெண்டாகி திரும்ப வேலையில் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுக்குன்னே தெரில, கதைக்கு எந்த விதத்தும் உதவி இல்லை. அது இது போக azhamperumal, Ajay, samuthrakani போன்றவர்கள் வில்லன்களாக வர்றாங்க. samuthrakani உயர் போலீஸ் அதிகாரியாக இருந்துக்கிட்டு வர்ற சீனில் ஃபுல்லாக keerthi Suresh திட்டிக்கிட்டே இருக்கார். ரெண்டு பேருக்கு ஏதோ பர்சனல் பகை அப்படின்னு நினச்சா ஒன்றுமே இல்லை, சும்மா திட்டிகிட்டே இருக்கார் காரணமே இல்லாமல். ஆனால் இதுக்காக samuthrakani படத்தில் இருக்கார் அப்படின்னு நினச்சா கிளைமாக்ஸில் இவர் தான் ஒரு வில்லன் அப்படின்னு கொண்டு வந்து முடிக்கிறாங்க.
வில்லன் கோஷ்டிக்கும் ஹீரோவுக்கும் மோதல் ஏற்படுறதுக்கான காரணம் வலுவாக இல்லை. ஒரு இளஞ்சோடியை சேர்த்து வைக்க தான் jayam ravi போராடுறார். அந்த இளஞ்சோடியை சேர்த்து வச்சாரா இல்லையா அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் சொல்லப்படவே இல்லை. நேரடியாக jayam ravi கொலை பண்ணால் நம்ம தான் கொல்லணும்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக anubama பரமேஸ்வரனை கொலை பண்ணி அந்த பழியை jayam ravi போடுறது அப்படிங்கிறதும், jayam ravi மனைவியை கொல்ல வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு ஒரு தெளிவு இல்லாமல் படப்படன்னு தண்டனை கொடுக்கறதும், அது எத்தனை வருஷம் தண்டனையே தெரியல. ஜெயிலில் இருந்துகிட்டே இருக்கார். பதினாலு நாள் பரவாயில்ல வெளில வந்து சில கொலைகளை பண்ணிட்டு திரும்ப ஜெயிலில் போய் இருந்துகிட்டே இருக்கார். இது என்ன லாஜிக்குன்னு புரியல. keerthi Suresh jayam ரவியோட ஃப்ளாஷ்பேக் கேட்டுட்டு அவர் லவ் பண்ண போகிறாரு அப்படின்னு நினைக்கிறோம். நல்ல வேளை அந்த கொடுமையும் இந்த படத்தை பண்ணலை. அப்பா மகள் சென்டிமெண்ட் எடுபடணும்னு நினச்சிருக்காங்க, அது பெருசாக எடுபடலை. அதே மாதிரி jayam ravi ஃபேமிலி அப்படின்னு கூட்டமாக நிறைய பேர் இருக்காங்க, திடீர் திடீர்னு காணாம போகிறாங்க. இந்த காட்சிகளும் சரி, யோகிபா வச்சுக்கிட்டே jayam ravi கொலை பண்ணுறார் அப்படிங்கிற காட்சிகள்லாம் ரொம்ப ஒரு யதார்த்தத்துக்கு மீறி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும், போன வருஷம் jayam ravi ஹீரோவாக நடித்து வெளியே வந்த அகிலன், iraivan ரெண்டு படத்தை பார்க்கும்போது இந்த படம் மேக்கிங்கில் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்க தான் வேணும். அப்படி திரைக்கதையில் ஓரளவுக்கு மேஜிக் காட்டியிருக்கார் இயக்குனர். இன்னும் கொஞ்சம் மேஜிக் காட்டியிருந்தாருன்னா படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைரன் பெரிய அளவு ஒளி எழுப்பவில்லை, ஓரளவு பரவாயில்லை.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.